அனைவருக்கும் வணக்கம். இந்த திருக்குறளில் அதிகாரம் முப்பத்தாறு மெய்யுணர்தல், குறள் எண் முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், எந்த பொருள் எத்தன்மையதாக தோன்றினாலும் அத்தோற்றத்தை கண்டு மயங்காமல் அப்பொருளின் மெய்யான இயல்பை தெளிவாக காண்பதே அறிவாகும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. அதாவது அறிவானது நல்லது இது கெட்டது இது என்று சொல்லிய பின் மறைந்திருந்து மனம் என்ன செய்ய போகிறது என்று வேடிக்கை பார்க்கும் குணமுடையது. நல்லா கேட்டுக்குங்க. அறிவானது என்ன சொல்லுது என்றால், மறைந்திருந்து நல்லது எது கெட்டது எது என்று சொல்லும். சொல்லிட்டு என்ன செய்யும்? மறைந்து விடும். அதுக்கடுத்து மனம்தான் மற்ற வேலைகளை பார்க்கும். மனம் என்ன செய்யும்? அது மரத்திற்கு மரம் தாவும் மந்தியை போலத்தான். பெரும்பாலும் நல்லதையே கேட்காது, நல்லதையே தேர்வு செய்யாது. காணும் கண்ணுக்கு காட்டும் உளம் போல உளம் கண்ணுக்கு காட்டி காட்டி கண்களை பார்ப்பார் என்று சொல்லி கொஞ்ச நேரம் மின்னுவதையெல்லாம் நிரந்தரமாய் நிற்கும் பொன் என்று அதை ஆராயக்கூட நேரம் கொடுக்காமல் நம்ப வைத்துவிடும். எப்பொருளாக இருந்தாலும் அறிவு சொல்லும் பொழுதே பொறுப்பை அதனிடம் விட்டுவிடல் வேண்டும். மனத்திற்கு போகாதவாறு. மனத்திற்கு போத்தினால் அங்கு மாற்றம் வந்துவிடும். அதனால் என்ன செய்யறது? அறிவோடு நிப்பாட்டிக்கிறணும். அறிவு சொல்லும் சொல்லத்தான் நாம் கேட்க வேண்டும், மனத்திற்கு விடக்கூடாது. ஏனால் மனம் அலைவாயக்கூடியது. அறிவால் மட்டும்தான் தேர்வு செய்ய முடியும். தேர்வு செய்த பொருளின் தோற்றத்தை காண்பது மட்டுமல்லாமல் அப்பொருளின் மெய்யான மூலத்தின் உண்மையான காரணியை உணரும் பொருட்கள் மட்டுமல்ல, வாழ்க்கையின் மெய்ப்பாடுகளான நகையே அழுகை இழிவரல் மருட்கை அச்சம் பெருமிதம் வெகுளி உவகை அப்பால் எட்டே மெய்ப்பாடு என்ப என்று தொல்காப்பிய கூற்றினையும் ஏற்று மெய்ப்பொருள் காண்பதுதான் அறிவு என்பதையே எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை அறிவு என்னும் உரைகல்லால் தான் ஒரு பொருளையோ அல்லது பல்வேறு சூழ்நிலைகளையோ எத்தன்மை வாய்ந்தது என்று மெய்யான அதன் உண்மையை தன்மையை உணர முடியும் என்று கூறுகிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.